Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டு வாசல்ல இந்த கற்றாழை கட்டலாமா, வீட்டு வாசல்ல கற்றாழை வளர்க்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். நம்ம வீட்டு வாசல்ல முள் தன்மையுள்ள சில விஷயங்களை கட்டக்கூடாது. அதுல வந்து கற்றாழை நாம கட்டவே கூடாது. கற்றாழை கட்டும்போது நமக்கு அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது. அதுல இருக்கக்கூடிய முட்கள் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு அந்த அளவுக்கு உகந்ததும் கிடையாது. முள் உள்ள செடிகள் அப்படின்னு பார்க்கும்போது எலுமிச்சை, கற்றாழை, ரோஸ் இது எல்லாமே இந்த முள் உள்ள செடிகள்ல சேரும். இது எல்லாமே நம்மளுடைய வீட்டினுடைய பின்புறத்துல இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. கற்றாழையை பொறுத்த வரைக்கும் இது வந்து மாடியில தொட்டி செடி வச்சு அதுல வளர்க்க முடியும் அப்படின்னா வளர்க்கலாம். மாடி வீடு இல்லை அப்படின்னும் போது உங்களுடைய வீட்டினுடைய பின்புறம் வளர்க்க முடிஞ்சா வளர்க்கலாம், இல்லையா தொட்டி செடியாக உங்க வீட்டினுடைய பக்கவாட்டுல வளர்க்கலாமே தவிர்த்து காலையில நீங்க எழுந்து கதவை திறந்த உடனேயே இந்த முள் செடிகள்ல கண் விழிக்காமல் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா எல்லாருக்குமே இந்த கற்றாழை அப்படிங்கிறது வீட்டுக்கு முன்னாடி வச்சா இல்ல வீட்டு வாசல்ல நிலைவாசல்ல கட்டுனா நல்லது நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே சரியா வராது. ஒரு சிலருக்கு சரியாக வரும், ஒரு சிலருக்கு சரியாக வராது. இது வாஸ்து அடிப்படையிலான ஒரு செடியாக இருக்கும் பட்சத்துல நாம இந்த கற்றாழை, இந்த மணி பிளான்ட் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதையெல்லாம் உரிய இடத்துல வச்சாதான் அதனுடைய நல்ல பலன்களை நாம அனுபவிக்க முடியும். அதனால ஒருவேளை நீங்க வீட்டினுடைய நிலைவாசல்ல கற்றாழை கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது. அதே மாதிரி நீங்க கதவை திறந்த உடனேயே வாசல்ல நேரா உங்களுக்கு கண்ணுக்கு கற்றாழை படுது அப்படின்னு சொன்னாலும் அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது. இது எத்தனை பேருக்கு ஏற்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.